ஓம் கம் கணபதாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. நம்ம சப்ஸ்கிரைபர்களுடைய நீண்ட நாளைய கேள்விக்கு இன்றைக்கு அற்புதமாக பதில் பார்க்கலாமுங்க. அதாவது வேல்மாறல் படிக்கையில் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நிறைய சந்தேகங்களுக்கான பதிலை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நீயாடும் அழகை கண்டு வேலாடி மகிழுதையா, வேலாடும் அழகை கண்டு மயிலாடி மகிழுதையா, மயிலாடும் அழகை கண்டு மனமாடி மகிழுதையா, மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டமாடுதையா. முருகா அப்படின்னாவே நம்ம எல்லோருடைய மனக்கண்ணில் தோன்றுவது முருகப்பெருமான் மயில் மீது வள்ளி தெய்வானையுடன் வேல் தாங்கி காட்சி கொடுப்பது. இந்த நம்ம எல்லாருடைய மனக்கண்ணிலையும் இந்த காட்சி தான் கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு குழந்தையாக வழிபாடு செய்கிறவங்க இருக்காங்க, முருகப்பெருமானின் நண்பனாக வழிபாடு செய்கிறவங்க இருக்காங்க. எப்படி நாம் வழிபாடு செய்தாலும் அவர் கையில் எந்த நேரமும் வீட்டிற்கும் அந்த வேலை வழிபாடு செய்கிறப்ப நமக்கு வழித்துணையாக வருவார்கள் அப்படிங்கிறதுல மறுக்க முடியாத உண்மை. அதாவது அவங்க எப்பவுமே நம்ம கூடவே இருப்பாங்க, நமக்கு கவசமாக இருப்பாங்க, நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. ஒரு இடத்திற்கு போகிறோம், நம்ம கூட அண்ணனோ அப்பாவோ கணவரோ மகனோ யாராவது நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க பிடித்தமானவர்கள் நம்ம கூட வர்றப்ப எவ்வளோ ஒரு தைரியத்தை நம்ம உணர்வோமோ அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த வேல்மாறலை பாராயணம் செய்கிறப்ப நமக்கு கிடைக்குங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்திற்கு போனாலும் நாம் அவர்களை மறந்தாலும் நம்ம ஒரு பக்கம் வேகமாக போகிறோம், போகிற அவசரத்தில் சாமி நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு கூட சொல்கிறதுக்கு நேரம் இல்லாமல் ஓடுறோம். ஆனால் நம்ம ஓடனாலும் அவங்க நம்மளை விட மாட்டாங்க, நம்ம கூடவே வருவாங்க, நம்மளுடைய அந்த காரியத்தை வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பார்கள். வேல் அப்படிங்கிற வழிபாடு அற்புதமான வழிபாடு, முருகப்பெருமானுக்கு நிகரான வழிபாடு இந்த வேல் வழிபாடு. வேல் வழிபாடு செய்கிறப்ப இந்த வேல்மாறல் சொல்லி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதுங்க. எப்படி நம்ம வேல் வழிபாடு செய்கிறப்ப வேலை கையில் பிடிச்சிட்டு நம்ம வேல்மாறல் சொல்லணுமா அல்லது அதற்கு அபிஷேகம் பண்ணிட்டு வேல்மாறல் சொல்லணுமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்குது. வேல் சிறிய அளவில் இருந்தால் நம்ம கைகளில் பிடித்து கொண்டு இந்த வேல்மாறலை பாராயணம் செய்கிறப்ப அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கையும் தைரியமும் நமக்கு கிடைக்கும். வேலுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து கொண்டே வேல்மாறலை சொன்னால் அதுலேயும் நல்ல நன்மைகள் கிடைக்கும். பூஜையெல்லாம் பண்ணிட்டு எல்லா விதமான பூஜைகளையும் செய்துட்டு, அதாவது அபிஷேகம் ஆராதனை இது எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஓரிடத்தில் அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த வேல்மாறலை பாராயணம் செய்தால் அளவு கடந்த நன்மைகள் கிடைக்கும். இதெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லைங்க. காலையில் எழுந்தால் 8 மணிக்குள்ளே ஆஃபீஸ்க்கு போகணும். அதற்குள்ள கணவன் அனுப்பிட்டு குழந்தைகளை அனுப்பிச்சு மாமனார் மாமியாரை பார்த்து வீட்டை பார்த்து இதெல்லாம் செஞ்சுட்டு போகிறதுக்குள்ள எனக்கு இந்த வேல்மாறல் சொல்கிறதுக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் வேல்மாறல் சொன்னால் அளவுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எப்படி சொல்கிறது, இதற்கான நேரம் என்ன அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. வேல்மாறல் இந்த முறையிலும் சொல்லலாங்க. எனக்கு நேரமே இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் வேலைகளை செய்துட்டு சொல்ல தெரிஞ்சால் சொல்லலாம், அல்லது காதில் கேட்கலாம். வேல்மாறலை காதால் கேட்டாலும் நமக்கு கோடான கோடி நன்மைகள் கிடைக்கும். இந்த திருத்தணியில் உதித்தருளும் கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே, வேலும் மயிலும் சேவலும் துணை என்ற இந்த வரிகளை பாராயணம் பண்ணிட்டு திரும்ப திரும்ப சொன்னாலே போதுங்க, நமக்கு ஒரு கவசக்கட்டாக இருக்கும், நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். வேல்மாறலை உங்களுக்கு எப்படி சௌகரியப்படுதோ, இறைவன் நீ எனக்கு இப்படி தான் பூஜை செய்யணும், என்னை நீ இப்படி தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லவே கிடையாது. உள்ளன்போடு மனம் உருகி நம்ம சொல்கிறப்ப நிச்சயமாக அதற்கான நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களால் எப்படி சொல்ல முடியுமோ அப்படி சொல்லி முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நம் ஒவ்வொருவருக்கும் முருகனின் பேரருள் நிச்சயமாக நல்ல முறையில் கிடைக்குங்க. அவரை கூப்பிட்டாலே போதும், அவர் ரெடியாக இருக்கிறாரு, காத்துக்கிட்டு இருக்கார். நம்ம எப்போ கூப்பிடுவோம் அப்படின்ட்டு இருக்கார். நம்ம அவரை கூப்பிட்டாலே போதும், நம்மளுடைய துன்பம், கஷ்டம், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி விடுங்க. வேல்மாறல் சொல்லையில் அசைவம் சாப்பிட்டு சொல்லலாமா? நிறைய பேருடைய சந்தேகம். இறை வழிபாடு ஆன்மீகம் அப்படிங்கிற இடத்துல முதல்ல சொல்கிறது நம்ம பெரியவங்க அசைவ உணவை தவிர்த்துக்கோ அப்படிங்கிறது தான். என்னோடய குடும்பத்தில் எனக்கு சிறு வயசுலேருந்தே கொடுத்து பழக்கிட்டாங்க, என்னால் விட முடியல. என்ன இதற்கு தீர்வு? ஆனால் நான் விடணும்னு தான் நினைக்கிறேன், இருந்தாலும் இந்த நாக்கும் மனசும் கேட்க மாட்டேங்கிறங்க. நான் அதை சாப்பிட்டு பழகிட்டேன், எப்படி விடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடுத்தோம் கவிர்த்தோம்னு நம்ம இந்த பழக்கத்தை விட முடியாது. ஏன்னா பழகிட்டீங்க, சிறு வயசுலேருந்தே பழகிட்டோம். திடீர்னு ஒரு பழக்கத்தை விட சொன்னால் அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. குறிப்பிட்ட நாட்களுக்கு நான் அசைவம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா ஆரம்பத்தில் ஒதுக்கி வைங்க. அதன் பின்பு வர இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒதுக்கி வைங்க. ஒவ்வொரு மாதத்தில் ஏதாவது ஒரு 5 நாள் 6 நாள் நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி வைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இதை ஒதுக்கி வைக்கிறப்ப அதுவே உங்களை விட்டு ஒதுங்கி போயிடும். அதாவது இறை வழிபாட்டுக்குள்ளே நம்ம வந்து இறைவனை நம்ம நல்ல முறையில் வழிபாடு செய்து அவர்களுடைய நாமங்களை சொல்ல சொல்ல நம்ம அவங்கள விடணும் அப்படிங்கிறது இல்லை. அதாவது இந்த அசைவ உணவை, அந்த உணவு நம்மை விட்டு நீங்கிவிடும். அவ்வளவு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு அப்படின்னா இறை வழிபாடு தாங்க. இறை வழிபாடு நம்ம செய்யறப்ப நம்மளுடைய கெட்ட குணங்கள் அழிந்து விடும். அது எப்படிங்க இறை வழிபாடு செஞ்சால் கெட்ட குணம் அழிந்து போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அழிந்து போகும். மனம் ஒருநிலைப்படுறப்போ நம்ம தேவையில்லாத விஷயங்களை சொல்ல மாட்டோம். வேல்மாறலை திரும்ப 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 நம்ம பாராயணம் பண்ணி நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறப்ப நம் மனது ஒருநிலைப்பட்டுரும். நம்ம மனது ஒருநிலைப்படுறப்ப நம்ம தேவையில்லாத விஷயங்களை செய்ய மாட்டோம். ஒரு தப்பான காரியம் செய்கிறோம் அப்படிங்கிறப்பவே நம்ம மனதிற்குள் பயம் வரும். இத்தனை நாளாக நம் முருகப்பெருமானை வழிபாடு செய்து முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லிட்டு நம்ம போய் இந்த காரியத்தை செய்யறதா அப்படின்னு நம்ம யோசிப்போம். நம்ம செய்யவே மாட்டோம். நமக்கு புண்ணிய கணக்கு கூடிக்கிட்டு போகும். அதாவது இதனால் வரை நாம் செய்த பாவங்கள் எல்லாம் கர்மாக்கள் எல்லாம் குறைந்து கொண்டு போகும். நம்ம இப்படி ஒரு செகண்ட் யோசித்தோம்னாவே போதுங்க. ஒரு நிமிடம் நம்ம இது தவறு செய்யக்கூடாது, நம்ம யாரையும் அவதூறாக பேசக்கூடாது, நம்ம யாருக்கும் எந்தவித தீங்கும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு நிமிடம் நம் மனதில் நினைத்தாலே நம் கர்மாவும் பாவமும் குறைந்து போகுங்க. இறை வழிபாடு நமக்கு அத்தனை நன்மைகளை கொடுக்கக்கூடியது. வேல்மாறல் சொல்லி முருகப்பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறப்ப தேவையில்லாத சிந்தனைகள் தோன்றாது, எதிரிகள் இருக்க மாட்டாங்க, துரோகிகள் இருக்க மாட்டாங்க, நண்பர்கள் ஆவாங்க. எதிரிகளும் கூடி நமக்கு நண்பர்கள் ஆவார்கள், பகைவர்களும் நமக்கு நண்பர்கள் ஆவாங்க. செய்வினை, பில்லி, சூனியம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நம்மை ஒன்றும் செய்யாது. அவ்வளவு சக்தி வாய்ந்த அற்புதமான மந்திரம் அப்படின்னா இந்த வேல்மாறல். உங்களால் இந்த வேல்மாறலை முழுவதுமாக பாராயணம் பண்ணி வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் இதில் வரக்கூடிய முதல் வரிகளை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என தூளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே வேலும் மயிலும் சேவலும் துணை, இந்த வரிகளை திரும்ப திரும்ப பாராயணம் செய்தாலே போதுங்க. வேல்மாறலை முழுவதுமாக படித்த பலன் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். வேல்மாறல் படிக்கிறப்ப பாயில படுக்கலாமா அப்படிங்கிற சந்தேகத்தை நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. நமக்கு ஒரு காரியம் வெற்றி அடையணும், சக்ஸஸ் ஆகணும், நம்மளுடைய ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம், அந்த காரியம் நமக்கு நல்ல முறையில் வெற்றியாகணும் அப்படின்னா அதற்கான முயற்சியோடு நாம் இறை வழிபாடும் செய்யணும். அதாவது எப்படி செய்யணும்? நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னா எப்படி ஒருநிலைப்படுத்துறது? அசைவம் சாப்பிட மாட்டேன், நான் நல்ல முறையில் குளித்து சுத்தபத்தமாக இருப்பேன், நெற்றி நிறைய திருநீர் வச்சுருப்பேன், இறைநாமத்தை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நான் ரொம்ப சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறப்ப நம்ம இந்த சில விஷயங்களை தள்ளி வச்சுக்கிறது நல்லது. அதாவது நம்ம ஒரு காரியத்திற்காக அந்த காரியம் நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அந்த காரியம் வெற்றி பெறணும், அந்த காரியம் நல்ல முறையில் நடக்கணும் அப்படின்னு நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறப்ப நம்ம அதற்காக ஒரு 48 நாளோ, ஒரு 27 நாளோ, ஒரு 21 நாளோ முருகப்பெருமானுக்காக நம்மளுடைய ஆசா பாசங்களை ஒதுக்கி வச்சுட்டு முருகனை பற்றி சிந்தித்தாலே போதுங்க. நிச்சயமாக ஆஹா, நம்மளை ஒருத்தர் கூப்பிட்டே இருக்கானே, நம்மளை ஒருத்தர் நினச்சிக்கிட்டே இருக்கானே, அவனை என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு முருகன் நம்மளை திரும்பி பார்ப்பாரு. நிச்சயமாக நம் காரியங்கள் அனைத்தும் கைகூடும், வெற்றி அடையும். அதற்காக சில விஷயங்களை நம்ம இந்த ஒரு 48 நாள், 27 நாள், 21 நாள் தள்ளி வைத்துட்டு நம்ம இறை வழிபாடு செய்கிறப்ப நிச்சயமாக அதற்கான பலன் கிடைக்கும். இன்னொரு சந்தேகத்தையும் நான் தெளிவுபடுத்திடுறேன். அதாவது நீங்கள் ஒரு கோரிக்கைக்காக வழிபாடு செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு காரியம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செஞ்சுட்டு இருக்கீங்க, முறையாக நான் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறேன் அப்படிங்கிறப்ப சில விஷயங்களை ஒதுக்கி வச்சுக்கோங்க. மற்ற நாட்களில் வழக்கம் போல் முருகனுக்கு விளக்கேற்றி முருகனுடைய திருப்புகழோ கந்தர் அலங்காரமோ வேல்மாறலோ கந்தர் அனுபூதியோ ஏதாவது ஒன்றை சொல்லி வழிபாடு செய்தாலே போதுமானதாகும். நான் ரொம்ப நாளாக கும்பிட்டே இருக்கேன், இறை வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கேன், போகாத கோவில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, இருந்தாலும் என்னுடைய காரியங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. சில விஷயங்கள் சில காரியங்கள் நமக்கு நடக்கணும் அப்படின்னா அதற்கான நேரம் காலமும் வரணும். சிவபெருமானின் சிறந்த சிவபக்தர் மாணிக்க வாசகர், அவருக்கே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அவருடைய தரிசனம் கொடுக்கறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டாரு. கண்ணப்ப நாயனாருக்கு 2 நாளில் காட்சி கொடுத்து மோட்சத்தையும் கொடுத்தாரு. அப்போ யாருக்கு எப்போ என்ன எது கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. எப்போ வேணாலும் நமக்கு என்ன வேணாலும் கிடைக்கலாம், இறைவனின் அருள் கிடைக்கலாம். அவரை எப்பவுமே சிந்திச்சு அவருடைய நாமங்களை சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சுட்டே இருந்தால் போதுங்க, நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். எனக்கு கிடைக்கலையே, எனக்கு இவ்வளோ நாளாக வழிபாடு செஞ்சுட்டு இருக்கனே அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. எத்தனை நாள் நாம் வழிபாடு செய்தாலும் அத்தனைக்கு அத்தனை புண்ணியம் நமக்கு கிடைக்க போகுதுங்க. யார் ஒருவரை இறைவன் சோதிக்கிறாரோ அவருக்கு சிறந்த நற்பலனை கொடுக்க போகிறார் அப்படிங்கிற அர்த்தம்ங்க. இறை வழிபாடு செய்கிறப்ப நம்பிக்கையோடு அவருடைய திருவாதத்தை இறுக பற்றி, முருகா உன்னை விட்டால் எனக்கு வேற வழியே இல்லை, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி அவரை வழிபாடு செய்கிறப்ப நிச்சயமாக நமக்கு நல்லதே நடக்கும். நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நம் குழந்தைகளுக்கும் எல்லாருக்கும் நல்லதே நடக்குங்க. முடிஞ்சால் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது திருப்புகழில் ஏதாவது ஒரு பாடல், கந்தர் அனுபூதியில் ஏதாவது ஒரு பாடல், அதாவது எல்லா பாடலும் சொல்லணுங்கிறது கிடையாது, ஒரு பாடல் ஒரு 4 வரியை சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.